இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷல் பார்க்க போறோம். சோ நான் இன்னைக்கு என்னென்ன சாம்பார், பொரியல் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்றத காமிக்க போறேன்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார். அடுத்து வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து நல்லா வந்து ஆக்சுவலி ஊறிடுச்சு. இதை வச்சு சா வடை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பருப்பு வடை பண்ணலான்னு பருப்பு ஊற வச்சுருக்கேன். குக்கரும் அப்படியே போயிட்டுருக்கு. இதில் வந்து சாப்பாடு, இதில் வந்து சாம்பாருக்கான பருப்பு வேக வச்சுருக்கேன். ஸோ அடுத்தடுத்து பண்ண போகிறோம்.
இப்போ வந்து நான் உளுந்த வடைக்கு உளுந்து நல்லா ஆட்டிட்டேன். இப்ப பாருங்க எவ்வளவு நைஸா வந்து ஆட்டிட்டேன்னு சொல்லிட்டு நல்லா ஊர்னதுனால நல்லா மஞ்சிருச்சு. சோ இதை வச்சு நம்ம வந்து உளுந்த வடை பண்ண போறோம். இப்போ பருப்பு வடைக்கான இதையும் ஆட்டியாச்சு. பாருங்க, இதுவும் வந்து கொரகொரப்பா ஆட்டியிருக்கோம் நம்ம. சோ இதான் இதோட பதம். இப்ப நம்ம இதை வச்சு பருப்பு வடை செஞ்சிடலாம். சாம்பாருக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சோ கடாயில கடாயில காய்கறி எல்லாம் போட்டு மசாலாஸ் எல்லாம் போட்டுட்டேன். சோ தண்ணி ஊத்தி வேக வைக்க போறோம். நிறைய ஒர்க் இருக்கு. இன்னும் வடையெல்லாம் செய்யணும், பாயாசம் செய்யணும், அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும். இதெல்லாம் நிறைய ஒர்க் இருக்கு. இப்ப மணி வந்து எட்டு ஆகுது. நான் முடிக்கிறதுக்குள்ள எப்படி ஒரு பத்து பத்தரையாவது ஆயிடும். பாக்கலாம். வடைக்கானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்ப பாக்கலாம் வாங்க. இந்த பாருங்க, கடலைப்பருப்பு நான் வந்து ஆட்டிட்டேன். அதுல பெருஞ்சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பூண்டையும் பெருஞ்சீரகத்தையும் நான் வந்து இடிச்சு சேர்த்திருக்கேன் இதுக்கு. அடுத்து நம்ம மெதுவடைக்கானது மெதுவடைக்கானது வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகு, பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்திருக்கேன் இதுல. அவ்வளவுதான். அப்புறம் உப்பு. இப்ப நம்ம இதை பசஞ்சிட்டு வடைக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சாம்பார் நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஆக்சுவலி. சோ வேற கிண்ணத்துல நம்ம இதை மாத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வடை செய்ய போறோம். ஏ லில்லி குட்டி, ஆஹ் கோலத்துல எப்படி லில்லி மிதிக்காம வந்திருக்க? கோலத்தை மிதிக்காம வந்திருக்கா பாரு, கரெக்டா உள்ள. அவ்வளவு சென்ஸ் உனக்கு. மீன் குழம்பு வாசம் இன்னும் அடிக்குது போல உனக்கு. உனக்காக வச்சிருக்கேன் ஃபிஷ் தரேன். ஆஹ் ரெடியா உட்காந்துருக்காங்க. போய் போனா மீன் போட்டா சாப்பிடலாம்னு ரெடியா உட்காந்துருக்காங்க. ரெடி மோடு. ஓய் சிக்கு சிக்கு குடு வா.
அக்கா வீட்டுல முன்னெல்லாம் இருக்கும்போது வடையே எனக்கு வந்து செய்ய தெரியாது.
ஆ
அப்ப வந்து என்ன பண்ணேன், இந்த பிளாஸ்டிக் முன்ன வந்து இந்த சன்ஃபிளவர் ஆயில் பேக்கெட் மாதிரி ஒரு கவர்ல வரும், கொஞ்சம் திக்கான அந்த பிளாஸ்டிக் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், அதுல மேல எண்ணெய் தடவிட்டு இந்த உளுந்த மாவை வந்து வச்சுட்டு அப்படி தட்டி அந்த மாதிரி போடுவேன்.
ஓ ஆ
அது மாதிரி அப்ப பழக்கம். இப்ப பாரு, இப்ப அப்படியே நேரா எடுத்து போடுறோம். எத்தனை நாள் வடை பண்ணிருப்போம்ல, வடை செஞ்சிருப்போம். அதனால அப்படி நமக்கு வருது. ஐயோ, நீ சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாகுது.
போடு போடு. வடக்காய்க்கு வந்து நான் முதலே பார்த்தேன்.
ஓ ஆமாங்க, இப்ப நீ சொல்ல சொல்ல ஸ்பீடு கம்மியாகுது.
ஸ்பீடா தான் நீ போடுற.
அது ஏனே தெரியல. பேட் வைப்ஸா?
அப்படி இல்லை,
பேட் வைப்ஸ்.
நம்ம வார்த்தைக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்றாங்க, அது இவ்வளவுதான் தெரியுது.
நீ வேணாங்க தயவு செஞ்சு, வேணாம் வேணாங்க தயவு செஞ்சு வேணாங்க. வீடியோ வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட போறாங்க, வேணாம்.
டக்குனு போடி சும்மா இரு.
இது வந்து முன்னாடி போட்ட வடை. இப்ப பாருங்க, இந்த கம்பி ரொம்ப நாளா வந்து அம்மாவும் இந்த மாதிரிதான், அம்மா வந்து நிறைய வடை செஞ்சுட்டு இந்த மாதிரி கம்பியில வச்சிருப்பாங்களா. நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு வடைக்குன்னு விக்கிறாங்க போல நினைச்சேன்.
ஆ
அப்புறமா தான் தெரியுது இது வந்து கொடையோட இது, கொடையோட கம்பி.
ஆ
கொடை வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அந்த கம்பி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளும் அந்த கம்பியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓ இதுதான் ஒரு ஐடியா.
இங்க ஒரு வடை வைப்போம் தெரியுமா? அம்மாவுமே எல்லார் வீட்லயுமே எங்க மாமியாரும் வைப்பாங்க, எங்க அம்மாவும் வைப்பாங்க. இது எதுக்கு தான் நம்ம வைக்கிறோம்? ஒரு சிலர் அது எப்படின்னா புரியல, அது எதுக்கு வைக்கிறோம்னு சொல்லிட்டு. அது சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்கல்ல, சாமிக்கு இல்லைன்னா வந்து நம்ம முன்னோர்கள் ஆஹ் எல்லா டைமுமே இப்ப முன்னோர்களுக்கு பண்றோம் அப்படின்னா அப்பயும் எடுத்து வைப்பாங்க வடைய. அது மாதிரி அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். எப்ப தெரியுமா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஹ் சிலருக்கு வந்து வடை இருக்காது, எல்லாம் காலி, அப்ப கூட இந்த வடையை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு இது. ஆனா சாமிக்குன்னு சொல்லிட்டு இந்த வடையை எப்பயுமே வந்து வைப்பாங்க இதுல எப்பயுமே. அதே மாதிரி நானும் வச்சிருக்கேன். வா, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. சாம்பார் வடை எல்லாம் செஞ்சுட்டு இப்ப வந்து கடைசியா வந்து நம்ம பாயாசம் பண்ண போறோம். இப்ப நம்ம எல்லாம் நம்மளோட சேனல்ல ஏற்கனவே வந்து சேமியா பாயாசம், அப்புறம் ஜவ்வரி பா ஜவ்வரிசி பாயாசம் இப்படின்னு தனித்தனியா போட்டிருக்கேன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ரெண்டையும் சேர்த்து பண்ண போறோம். இதுல நான் ஃபர்ஸ்ட் வந்து ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால இதை ஃபர்ஸ்ட் நம்ம நெய் ஊத்தி வறுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சேமியா போட்டு பண்ண போறோம். அடுத்த ப்ராசஸ்க்கு வந்தாச்சு. சாமி போட்டோஸ்க்கெல்லாம் வந்து குங்கும மஞ்சள் வைக்க போறேன். அதுக்கப்புறம் விளக்குக்கு, அதுக்கப்புறம் வந்து வீட்டுல பிளஸ் வெளியில வாசலுக்கு வந்து வைக்கிறதுக்காக பூ வந்து ரெடி பண்ண போறேன். அதுல நான் வந்து பூக்கு வந்து பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஜவ்வாதும் சேர்த்துக்கிறோம். ஜவ்வாது வந்து இந்த மாதிரி பேஸ்ட் இதுலயும் வந்து கலந்துக்கலாம். இல்லைன்னா வந்து ஜவ்வாது பொடியிலையும் நான் ரெண்டுமே வச்சிருக்கேன். ஸோ எது வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூ டெக்கரேட் பண்ணலாம். இப்ப பாருங்க, ஜவ்வாது நான் வந்து கொஞ்சம் எடுத்துட்டு இதுல நான் வந்து தண்ணியில வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஜவ்வாது பொடியும் போட்டுக்கலாம், ஜவ்வாது இந்த மாதிரி தைல மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும்ல ஜவ்வாது, அதையும் போட்டுக்கலாம். நான் கலக்கும் போதே செம்ம வாசனையா இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து பூலாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்க போறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு பண்ற டெக்கரேஷனும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இது வந்து வீட்டுக்கு வச்சுக்க போறேன், வீட்டுல வச்சுப்பேன். அப்புறம் வந்து இதை நம்ம வாசலுக்கு வெளியில வச்சுக்க போறோம். பாயசமும் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிடுறதுதான் வேலை நம்மளுக்கு.
சாமி கும்பிடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்பவே சிம்பிளா தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். அண்ட் உங்க எல்லாருக்குமே வந்து புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். அதே சமயத்துல
இது என்னுடைய ஃபர்ஸ்ட் லாங் வீடியோ. நான் இந்த மாதிரி உங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி நான் வாய்ஸ்ல தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த டேல ஸ்டார்ட் பண்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.